திருப்பதி ஏரியாலாம் என்ன பண்ணுறாங்க, திருப்பதியில் இருக்கக்கூடிய ஒரு வர ஒரு உண்டிகை என்ன பண்ணுறாங்கன்னா மக்களுக்கு ஒரு பேங்க் மூலிமா அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது வட்டியோ வாசியோ இல்லாத அவங்கள திருப்பி சம்பாரித்து அந்த தொழில் செய்து அதை கட்டுற மாதிரி. அதுமாதிரி இவங்க ஏதாவது வருஷத்தில் எங்களுக்கு ஒரு விவசாயிங்களுக்கு இப்போ எங்கள் ஒரு கூலிக்காரங்களுக்கு ஒரு நாலு லட்சமோ அஞ்சு லட்சமோ ஒரு உதவி மாரி கொடுத்து வட்டி வாசி இல்லாத கூட நீங்கள் சம்பாரித்து எங்களுடைய ஜீவனத்தை நீங்கள் திருப்பி மறுபடியும் எங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைக்கிற மாதிரி கொடுத்தா கூட நாங்கள் அதுமாரி கூட செய்யலாம்ல. அதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
நாங்கள் யோசிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஒரு உள்ள எங்களை இப்போ தொழில் செய்கிறோம், ஒரு ஒரு குடும்பத்தாருக்கு ஒரு டூ வீலரோ இப்போ உங்கள்கிட்ட சொன்னல அதுமாரி எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
நாங்கள் இப்போ வே வேலை உண்டு தொழில் உண்டு, இவ்வளோ தான்.
ம்.
யாருமே எந்த ஆட்சியிலுமே எங்களுக்கு எதுவும் செய்ய போகிறதில்ல. அது கூட இப்போ வந்து என்ன பண்ணாருன்னா, இப்போ போன வீடு தான் வந்து எம்எல்ஏ மட்டும் வசந்த கார்த்தி எம்எல்ஏ இந்த கரும்பட்டுற செட்டுங்களை கூப்பிட்டு இந்த ஓம் சக்திக்காரங்களுக்கு இப்போ வந்து இந்த ஓம் சக்தி மாலை போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு புடவை ஒரு நூறு நூறுரூவா காசு கொடுத்தா அப்படி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இந்த கரும்பட்டுற ஆளுக்கு என்ன பண்ணாங்க, இதுமாரி ஒரு குரூப்பு செட்டுக்குதுன்னா ஒரு செட்டுக்கு ஐயாயிரரூவா கொடுத்தாங்க.
ம்.
ஒரு செட்டுக்கு ஒரு ஐயாயிரரூவா கொடுத்தாங்க. ஐயாயிரரூவா கொடுத்தா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
ஒரு செட்டுக்கு ஒரு இருபது பேர் இருக்கும், இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இருப்போம். ஐயாயிரம் நாங்கள் என்ன பண்ண முடியும் சார்? அதுவும் இந்த ஓட்டு போடுற டீம் அப்போது ஆ அது அந்த டைம் ஒரு செட்டுனாக்கா ஒரு ஐயாயிரரூபா.
ஆ, அந்த டைமில் தான் கொடுக்குறாங்க. ம். ம். ம்.
இந்த பத்து செட்டா, இந்த இந்த செட்டுக்கு ஒரு ஐயாயிரம், அந்த செட்டுக்கு ஐயாயிரம், அந்த செட்டுக்கு ஐயாயிரம், அந்த ஐயாயிரத்தை கொடுத்தாக்கா வாங்கி ஆளுக்கு நூறு ஐம்பது எடுத்துக்குவோம்.
ம்.
கட்டாளுக்கு இந்த பொண்ணாளுக்கு ஆளுக்கு நூறுரூவா கொடுத்துருவோம். நாங்கள் ஆம்பளை ஆளுங்க போயிட்டு மீதி இந்த போயிட்டு அது சரக்கு வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு குவார்டர் பிடிக்கணும்னு போய்ட்டு.